சார் இங்க பாருங்க.
அவர் எப்ப அழைச்சாலும் நான் வந்துடுவேன்.
பின்னாடி உள்ளவங்களுக்கு தொந்தரவா இருக்கும்ல.
இது வரைக்கும் நான் மறுத்ததில்லை.
அவங்களுக்கு தொல்லையா தொந்தரவா இருக்கும்ல பின்னாடி உட்காந்துருக்கவங்களுக்கு.
அவர் ஒவ்வொரு முறையும் இந்த சமுதாயத்தை சார்ந்த ஏதேனும் நிகழ்ச்சிக்கு, விழாவுக்கு, மாநாட்டுக்கு என்னிடத்தில் வந்து தேதி கேட்க வருவார்.
சார் இங்க பாருங்க, டக்குன்னு வச்சுட்டு வாங்க பின்னாடி.
நீங்கள் ஏன் இவ்வளவு தூரம் வர வேண்டும்? டெலி தொலைபேசிகளை அழைத்து உத்தரவிட்டால் நான் வந்து வந்து விடுவேனே என்று நான் சொல்வது உண்டு. இல்லை இல்லை, நான் நேரடியாக வந்து கேட்க வேண்டும் என்பதற்காகத்தான் வந்திருக்கிறேன். ஒரு ஐந்தாறு தேதியை குறிப்பிட்டு சொல்லுவார். நான் உடனே சொல்வது உண்டு, எந்த தேதி என்று சொல்லுங்கள், இந்த சாய்ஸ் எல்லாம் கொடுக்காதீங்க என்று நான் அவரிடத்தில் உரிமையோடு அதை உறுதி செய்து அதற்கு பிறகு இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்கிறேன். இந்த பயணங்களால ஏற்படுகிற அலைச்சலை விட நீங்க தரக்கூடிய அன்புதான் எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை, ஊக்கத்தை, உற்சாகத்தை ஊட்டி கொண்டிருக்கிறது. நம்முடைய பேராசிரியர்களுடைய அழைப்பை கட்டளையா ஏற்றுக்கொண்டு இங்கே நான் வந்திருக்கிறேன். பள்ளிவாசல்களை மையமாக வச்சு சமூக உதவிகள், சேவைகள், சீர்திருத்தங்கள் செய்கிற சமூக பணியாற்றக்கூடிய அமைப்புகளாக இருக்கிற மஹல்லா ஜமாத் அமைப்புகள் இஸ்லாமிய பண்பாட்டில் மிக மிக முக்கியமானது, அடிப்படையானது. வழிகாட்டு தலங்கள் என்பவை தொழுகைகளுக்கான இடங்களாக மட்டுமல்லாம சமூக ஒற்றுமை, சமூக வளர்ச்சி, கல்வி ஆகியவற்றோடு தொடர்புடையதுன்னு மெய்ப்பிச்சுட்டு வரீங்க. அந்த வகையில முன்மாதிரி மஹல்லா ஜமாத் விருதுகளை பெற்றுள்ள முப்பது பள்ளிவாசல் பொறுப்பாளர்கள் அனைவரையும் நான் மனதார பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நாங்க எப்பவும் உங்களோட இருக்கிறவங்க.
உள்ளத்தால் உணர்வால் உடன்பிறப்புகள் நாம். இது இன்று நேற்று ஏற்பட்ட உணர்வல்ல, காலங்காலமாக தொடரக்கூடிய நட்பு. பேரறிஞர் அண்ணா அவர்களையும் தலைவர் கலைஞர் அவர்களையும் இணைக்க பாலமாக இருந்தது திருவாரூரில் நடந்த மிலாது நபி விழாதான். தமிழ்நாட்டின் வரலாற்றை புரட்டி போட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலில் பேரறிஞர் அண்ணாவுக்கு தோள் கொடுத்த தோள் கொடுத்து நின்றவர் கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் அவர்கள். தலைவர் கலைஞர் அவருடைய வாழ்க்கையில அசன் அப்துல் காதர், கருணை ஜமால், கவிஞர் காமு ஷெரீப், இசைமுரசு நாகூர் அனிபா, அண்ணன் சாதிக் பாட்ஷா, ரஹ்மான் கான் போன்ற ஏராளமான இஸ்லாமிய பெருமக்கள் உற்ற தோழர்களாக உடன் உடனிருந்தாங்க. இஸ்லாமிய மக்களுக்காக தலைவர் கலைஞர் அவர்கள் செய்திருக்கக்கூடிய நன்மைகளை, சாதனைகளை, அதில் முக்கியமான சிலவற்றை மட்டும் தலைப்புச் செய்திகளாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், முதல் முறை ஆட்சிக்கு வந்ததுமே மிலாது நபிக்கு அரசு விடுமுறைன்னு அறிவிச்சார். அதிமுக அரசு அதை ரத்து செஞ்சாலும் மீண்டும் ஆட்சிக்கு வந்து அரசாணை வெளியிட்டு விடுமுறை வழங்கினார் தலைவர் கலைஞர் அவர்கள். உருது பேசும் முஸ்லிம்களை பிற்படுத்தோர் பட்டியலில் சேர்த்தார். காயிதே மில்லத் மணிமண்டபம் கட்ட நிதி ஒதுக்கி இடம் ஒதுக்கினார். பிற்படுத்தப்பட்ட இடஒதுக்கீட்டில் இஸ்லாமியர்களுக்கு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மூணு புள்ளி ஐந்து விழுக்காடு உள் ஒதுக்கீடு. காயிதே மில்லத் மகளிர் கல்லூரி, காயிதே மில்லத் ஆண்கள் கல்லூரிக்கு இடம்னு கலைஞர் செஞ்சதையெல்லாம் பட்டியலிட்டா இன்னைக்கு முழுக்க நான் சொல்லிக்கிட்டே இருக்கணும். தலைவர் கலைஞர் அவர்கள் இஸ்லாமியர்கள் வேறு தான் வேறு என்று ஒருபோதும் நினைத்தது கிடையாது. அதனாலதான் இஸ்லாமிய சமூகத்தினர் நன்றி தெரிவிக்கும் விழா நடத்தினப்போ எனக்கு நன்றி சொல்லி உங்ககிட்ட இருந்து என்னை பிரிச்சிடாதீங்கன்னு சொன்னார்.
எதுவுமே பண்ண முடியாது. அவர் சிஎம்.
கலைஞர் சொன்ன அதே உணர்வோடு தான், அதே வழிநடத்தத்தான் இந்த ஸ்டாலினும் திராவிட மாடல் ஆட்சியும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். நேரத்தின் அருமையை கருதி இந்த ஐந்து ஆண்டுகள்ல இஸ்லாமிய மக்களுக்கு செயல்படுத்தப்பட்டு வரக்கூடிய திட்டங்களை சில முத்தாய்ப்பான சிலவற்றை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். ஹஜ் புனித பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய இஸ்லாமியர்களுக்காக தமிழ்நாடு ஹஜ் இல்லம் கட்ட அடிக்கல் நாட்டியிருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் தமிழ்நாடு மாநில ஹஜ் குழுவுக்கு ஆண்டு நிர்வாக மானியம் எண்பது லட்சம் ரூபாயாக உயர்த்தி இருக்கிறோம். கடந்த நான்கு ஆண்டுகள்ல இருபத்தி நாலு கோடி ஐம்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் மானியமாக வழங்கி தமிழ்நாட்டிலிருந்து பதினோராயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி நாலு ஹஜ் பயணிகள் புனித பயணம் மேற்கொண்டிருக்காங்க. தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகத்தின் மூலமாக முப்பத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்து பயனாளிகளுக்கு இருநூற்றி ஏழு கோடி ரூபாயில கடன்கள் வழங்கப்பட்டிருக்கு. ஒன்றிய அரசு சிறுபான்மையின மாணவ மாணவிகளுக்கு வழங்கி வந்த கல்வி உதவித்தொகையை ஸ்டாப் பண்ணிடுச்சு, நிறுத்திடுச்சு. அதனால இந்த ஆண்டு ஒண்ணு முதல் எட்டாம் வகுப்பு வரை அரசு மற்றும் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளை படிக்கிற ஒரு லட்சத்தி ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்பது முஸ்லிம் மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கல்வி உதவித்தொகை தமிழ்நாடு அரசே வழங்கியிருக்கிறது. தொன்மையான பள்ளிவாசல்கள் மற்றும் தர்காக்களை புனரமைக்கக்கூடிய பணிகளுக்காக இதுவரைக்கும் பத்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பத்து தர்காக்கள் இன்றைக்கு மேம்படுத்தப்பட்டிருக்கு. இப்படி இஸ்லாமிய பெருமக்களுடைய வாழ்க்கை சூழலை, பொருளாதார நிலையை மேம்படுத்துவதற்காக நம்ம திராவிட மாடல் அரசு நாள்தோறும் சிந்திச்சு செயல்பட்டு வருது. நம்முடைய பேராசிரியர் இங்கே பெருமையோடு குறிப்பிட்டு சொன்னார், கேட்காமலேயே திட்டங்களை வாரி வழங்குறது தான் திராவிட மாடல். இப்போ இந்த மாநாட்டில் தீர்மானங்களை நிறைவேற்றிருக்கீங்க.
நான் இந்த மாநாட்டுக்கு வருவதற்கு முன்பே நேற்றைக்கு இந்த மாநாட்டு தீர்மானங்களை மலைச்சுடர் பத்திரிகையில படிச்சுட்டு தான் இந்த மேடைக்கு வந்திருக்கிறேன். முதலமைச்சர் வர முடிஞ்ச வரைக்கும் எல்லா கோரிக்கையும் வச்சிடணும். அன்பின் மிகுதியால அதிகமான கோரிக்கைகளை வச்சிருக்கீங்க. நீங்க கோரிக்கை வச்சா உங்க நம்பிக்கையை நிறைவேற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இவ்வளவு தூரம் உங்களுக்காக வந்துட்டு அறிவிப்புகள் வழங்காம நான் போக முடியுமா? அது ஆயிரக்கணக்கான இங்க கூட்டி வச்சு இந்த கோரிக்கைகளை எடுத்து வைக்கிற நேரத்துல நானும் இந்த மாநாட்டில் ஐந்து முக்கிய அறிவிப்புகளை உங்களுக்காக உங்களில் ஒருவனாக வெளியிட விரும்புகிறேன். முதலாவது அறிவிப்பு, தமிழ்நாடு வக்ஃப் வாரியத்தில் பதிவு பெற்றுள்ள ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஏழு உலமாக்களுக்கு மூணாயிரம் ரூபாய் ஓய்வூதியமும் நாற்பத்தி நாலு உறுப்பினர்களுக்கு குடும்ப ஓய்வூதியம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாயும் இப்போ வழங்கப்படுது. இனி ஐயாயிரம் ரூபாய் ஓய்வூதியமாக, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் குடும்ப ஓய்வூதியமாக உயர்த்தி வழங்கப்படும். இரண்டாவது அறிவிப்பு, உலமாக்கல் நலவாரியத்தில் பதினைந்தாயிரத்தி அறுபது உலமாக்கள் இருக்காங்க. முதற்கட்டமா இதுல ஆயிரம் உலமாக்களுக்கு இருசக்கர வாகனம் வாங்குறதுக்கான அரசு மானிய தொகை இருபத்தைந்தாயிரம் ரூபாயிலிருந்து ஐம்பதாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். மூன்றாவது அறிவிப்பு, ஏற்கனவே சென்னை மற்றும் மதுரையில வக்ஃப் தீர்ப்பாய சென்னை மற்றும் மதுரையில வக்ஃப் தீர்ப்பாயம் செயல்பட்டு வரக்கூடிய நிலையில கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கூடுதலா ஒரு வக்ஃப் தீர்ப்பாயம் அமைக்கப்படும். நான்காவது அறிவிப்பு, கல்லறை தோட்டம் மற்றும் கபரிஸ்தான்கள் இல்லாத இடங்கள்ல மாநகராட்சிகளால அரசு நிலம் தேர்வு செய்யப்பட்டு அவை அமைக்கப்படும்.
ஐந்தாவது அறிவிப்பு, அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் இருக்கக்கூடிய பத்து உருது மொழி ஆசிரியர் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும். இந்த அறிவிப்புகள் எல்லாம் மகிழ்ச்சி தானே அண்ணா? உங்களை தான் கேட்கிறேன், மகிழ்ச்சி தானே? மகிழ்ச்சி. மீதி இருக்கும் கோரிக்கைகளும் படிப்படியாக ஆனால் உறுதியாக நிறைவேற்றப்படும். அதே போல நம்ம திராவிட மாடல் அரசோட நலத்திட்டங்களையும் பாராட்டி மீண்டும் மீண்டும் திராவிட மாடல் அரசு தான் தொடரணும்னு நம்பிக்கையோட நீங்க போட்ட தீர்மானங்களுக்கும் நான் இங்கே நன்றி சொல்ல விரும்புகிறேன். உங்க நம்பிக்கைய நிச்சயமா உறுதியா இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் காப்பாற்றுவான் என்ற நம்பிக்கையை நான் இங்கே வழங்கிட விரும்புகிறேன். இந்த தீர்மானத்தை ஒவ்வொரு சிறுபான்மை சமூகத்தவரும் பரப்புரை செஞ்சா தங்களுடைய உள்ளத்துல ஏற்றுக்கிட்டு இருக்கக்கூடிய ஏற்றுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த மீண்டும் இந்த திமுகவுடைய ஆட்சி உறுதியாக உருவாகும். இன்னைக்கு நாடு எப்படிப்பட்ட சூழல் இருக்குதுன்னு நான் அதிகம் உங்களுக்கு விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுல இஸ்லாமிய மக்களான நீங்க எப்படிப்பட்ட அச்சுறுத்தலை எதிர்கொள்றீங்கன்னு உலகத்துக்கே தெரியும். இப்படிப்பட்ட நிலையில நான் உறுதியோடு சொல்றேன், இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பான மாநிலமாக இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். அதுக்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகம். திமுக தான் சிறுபான்மையின மக்களை காக்கக்கூடிய காவல் அரண். அதனாலதான் உங்க உணவு அரசியல், கும்பல் வன்முறை போன்றவை இன்றைக்கு தலையெடுக்காம இருக்கு. இந்த அமைதி சூழல் சிலருடைய கண்களை உறுத்துது. தமிழ்நாட்டில் எப்படியாவது குழப்பம் ஏற்படுத்தலாமான்னு அவங்க போடுற ராஜதந்திரங்கள் எல்லாம் வீணாகிட்டு இருக்கு. அதனால தங்களுக்கேற்ற அடிமைகளாக இருக்கிறாங்க இடி, சிபிஐ, ஐடி இது போன்ற அமைப்புகளை வச்சு மிரட்டி தங்களுக்கான கூட்டணியா உருவாக்கி மேடையை ஏறி இருக்காங்க இன்னைக்கு. அதுலேயே துரோகங்களுக்கான அர்த்தமா அகராதிகளை இடம் பிடித்திருக்கக்கூடிய பத்து தோல்வி பழனிசாமி முஸ்லிம்களுக்கு எதிரான தன்னுடைய பயணத்தை தொடர்ந்துகிட்டு இருக்கார் அவரு. பழனிசாமி துரோகங்களை நாம் எண்ணி பார்த்தா சீன பெருங்குவரை போல நீளமானது. அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் ரெண்டு தான், ரெண்டே ரெண்டு தான். ஒண்ணு காலில் விழுறது, இன்னொன்னு காலில் வார வாரி விடுறது. அப்படிப்பட்டவர் முஸ்லிம் மக்களுக்கு எதிராக செஞ்ச துரோகங்கள் எல்லாம் சொல்லணும்னா அந்த பட்டியலும் ரொம்ப பெருசு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல குடியுரிமை சட்டம் நிறைவேற அதிமுக அந்த மசோதாவை ஆதரிச்சது. உறுதியா சொல்றேன், உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதிமுகவோட ஆதரவு இல்லைன்னா அந்த மசோதா மாநிலங்களில் தோல்வியடைஞ்சிருக்கும். ஆனா பழனிசாமி அவர்கள் அந்த சட்டத்தால யார் பாதிக்கப்பட்டாங்கன்னு பாஜகவுக்கு ஆதரவா அதிமேதாவித்தனமா சட்டமன்றத்தில் பேசினாரு. அவைக்கு இடம்பெற்றிருக்கு, மறுக்க முடியாது. ரெண்டாயிரத்தி இருபதுல அந்த சட்டத்துக்கு எதிராக வண்ணாரப்பேட்டையில முஸ்லிம் மக்கள் போராடின போராடினப்ப தடியடி நடத்தினார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில திராவிட முன்னேற்ற கழகம் தான் குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிராக கையெழுத்து இயக்கத்தை நடத்தணும், உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தோம். இன்னும் சொல்லணும்னா அப்ப எதிர்கட்சியாக இருந்த நாங்க அந்த சட்டத்துக்கு எதிராக சட்டமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்று வாதிட்டோம், போராடினோம். ஆனா பழனிசாமி தலைமையில் இருந்த அதிமுக அரசு தீர்மானம் நிறைவேற்ற மறுத்தாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நாம் ஆட்சிக்கு வந்த உடனே, நான் பொறுப்பேற்ற உடனே குடியுரிமை சட்டத்துக்கு எதிராக தீர்மானத்தை நிறைவேற்றணும். அப்ப கூட அதிமுக அந்த தீர்மானத்தை ஆதரிக்கல. பாஜகவுக்கு பயந்து தங்களுக்கு நேரம் ஒதுக்கலன்னு ஒரு பொய்யை சொல்லி வெளிநடப்பு செஞ்சாங்க. ஒன்றிய அரசு இந்த சிஏ சட்டத்தை அமல்படுத்த அறிவிப்பை வெளியிட்டப்போ இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான இந்த சட்டம் தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தப்படாதுன்னு துணிச்சலா அறிவிச்சவன் தான் இதோ இங்க உங்க முன்னால பேசிட்டு இருக்கான் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான். சிஏ சட்டம் மட்டுமா, முத்தாலாக் தடை சட்டத்தையும் அதிலேயும் இரட்டை வேடம் போட்டது அதிமுக.
அடுத்து சட்ட திருத்தம். திமுக உள்ளிட்ட எதிர்கட்சிகள் நாடாளுமன்றத்திலேயோ நீதிமன்றத்திலேயோ கடுமையாக போராடணும். பிரதமருக்கு நான் கடிதம் எழுதினேன், தமிழ்நாடு சட்டமன்றத்தை தீர்மானம் நிறைவேற்றணும். ஆனா அதிமுகவோட லட்சணம் என்ன தெரியுமா? எங்கே மக்கள் முன்னாடி அம்பலப்பட்டு விடுமோ என்ற அச்சத்துல அந்த தீர்மானத்தை ஆதரிச்சாலும் தங்களுடைய டெல்லி எஜமானர்கள் கோபிச்சுப்பாங்களேன்னு நாம கொடுத்த கருப்பு பேஜை கூட போட்டுக்காம ஓடி ஒளிஞ்சாங்க. சட்டமன்றத்தில் இந்த நாடகம்னா நாடாளுமன்றத்துல அன்னைக்கு அதிமுக எம்பி தம்பிதுரை அவர்கள் பதினோரு செகண்ட் தான் பேசினார். எண்ணி பதினோரே செகண்ட். அதுலயும் வக்ஃப் மசோதாவை நிராகரிக்கணும்னு முழுமையா திரும்ப பெறணும்னு வலியுறுத்தாம பாஜக அரசுகிட்ட கோரிக்கை வச்சுட்டு இருந்தார். இப்படியெல்லாம் துரோகம் செஞ்சுட்டு ஒரு கூட்டத்துல பேசும்போது கூட்டணி தர்மத்துக்கு உட்பட்டு தங்களை கொஞ்சமும் விருப்பமில்லாத சட்டங்களுக்கு ஆதரவு அளிச்சோம்னு பச்சை பொய்ய பேசினார். இப்போ ஒரே மேடையில் இருக்கிற அந்த மக்கள் விரோத கூட்டணிய ஒட்டுமொத்தமா விரட்டக்கூடிய கடமை நம்ம எல்லாருக்கும் இருக்கு, மறந்துடாதீங்க. அதுக்கான வலிமை மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்குத்தான் இருக்கு. இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள்னு சிறுபான்மை மக்களுக்கு எதிரான அதிமுகவோட சதி எண்ணத்தை நீங்க உணரணும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் தமிழ்நாட்டோட நலனை காக்கக்கூடிய, தமிழ்நாட்டோட நலனுக்கு எதிரான இருக்கக்கூடிய பிரதமர் மோடிக்கும் நடக்கக்கூடிய தேர்தல் மறந்துடக்கூடாது. நான் அதனாலதான் சொன்னேன், இந்த தேர்தல் என்டிஏ வெர்சஸ் தமிழ்நாடு. பாஜகவோட கூட்டணி ஆட்சி அமைந்தா, தமிழ்நாட்டில் அமைஞ்சா அது வளர்ச்சி அடைந்த தமிழ்நாட்டை நாசப்படுத்திடும். ஆனா அதை தடுக்கிற துணிச்சலும் தைரியமும் திமுக கூட்டணிக்குத்தான் இருக்கு. எனவே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் வீதி வீதியாக வீடு வீடாக பரப்புரையை தொடங்கிட்ட மாதிரி நான் உரிமையோடு உங்களிடத்தை கேட்க வந்திருக்கிறேன். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தோழர்களும் உடனடியாக தன்னுடைய பரப்புரையை தொடங்குங்க, தொடங்க தயாராகுங்க. இங்கிருப்போர் இளைஞர்களும் பெண்கள் ஏராளமாக வந்திருக்கிறீங்க, தாய்மார்களை பார்க்கிறேன், கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது.
ஆக இளைஞர்கள், பெண்கள் உள்ளிட்ட அனைவரும் விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். யார் நம்மை காப்பார்கள், யார் நம்மை வளர்ப்பார்கள், யார் நமக்கு உரிமையை பெற்றுத் தருவார்கள் எடுத்து சொல்லணும். நாம ஒற்றுமையா இருந்தா எந்த சூழ்நிலைகளும் தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியை சீர்குலைக்க முடியாது. சுயநலத்துக்காக தமிழ்நாட்டோட நலனை அடகு வச்சிருக்கக்கூடிய அடிமைகளுக்கும் அவங்களுக்கு கட்டளையிடுகிற டெல்லி எஜமானர்களுக்கு புரிகிற மாதிரி உரைக்க சொல்வோம், உறுதியோடு சொல்வோம். தன்மானமிக்க தமிழ்நாடு தலைகுனியாது, ஒருபோதும் அடிபணியாது. தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், வெல்வோம் ஒன்றாக. நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு உங்கள் அனைவரின் சார்பிலே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். விருது வழங்கும் நிகழ்வு தொடர இருக்கிறது. சற்று அமைதி காக்கவும். விருது வாங்கக்கூடியவர்கள் முன்வரிசையிலே கொண்டு அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம். விருது வழங்கும் நிகழ்வு தொடர இருக்கிறது. முதலமைச்சர் அவர்கள் நம்மிடமிருந்து விடைபெறுகிறார்கள். மாண்புமிகு தமிழக முதல்வர், மாண்புமிகு தமிழக முதல்வர், திராவிட மாடல் நல்லாட்சி நாயகர், திராவிட மாடல் நல்லாட்சி நாயகர்.
நல்லா புரிஞ்சுக்கங்க, எல்லாம் லேடிஸ் வர்றாங்க, கொஞ்சம் உள்ள நின்னு அப்படி போகும் சார்.
இந்த விருது வழங்கும் நிகழ்வு தொடர இருக்கிறது. இந்த காகித இல்லத்தினுடைய விருதாளர்கள் முன்வரிசையிலே வந்து அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
போட்டு போட்டு போட்டு.
முஹிதீன் ஆண்டவர் ஜாமியா மஸ்ஜித் திருநாகேஸ்வரம் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஊர் உறவின் முறை ஜமாத் நிர்வாக சபை பொதக்குடி திருவாரூர் மாவட்டம் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். முஹிதீன் ஆண்டவர் பள்ளிவாசல் மஸ்ஜித் ரஹமத் எலந்தங்குடி மயிலாடுதுறை மாவட்டம் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். ஜாமியா மஸ்ஜித் கிளியனூர் மயிலாடுதுறை மாவட்டத்தை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். நீடூர் நெய்வாசல் ஜாமியா மஸ்ஜித் நிர்வாகிகளை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். முஹிதீன் ஆண்டவர் பள்ளிவாசல் ஆக்கூர் மயிலாடுதுறை மாவட்டத்தை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். ஜும்மா பள்ளி புத்தாநத்தம் மணப்பாறை தாலுகாவை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். பீமநகர் மாநில நிர்வாகிகள் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மாவட்டத்தினுடைய தலைவர் செயலாளர்கள் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பீமநகர் முஸ்லிம் சுன்னத்துல் ஜமாத் துருப்பு பள்ளிவாசல் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மஸ்ஜிதே கலீலியா சாநகர்
இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய தேசிய தலைவர் தகைசால் தமிழர் பேராசிரியர் ஐயா காதர் மொய்தீன் அவர்களே,
முஹிதீன் ஆண்டவர் ஜாமியா மஸ்ஜித் திருநாகேஸ்வரம் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஊர் உறவின் முறை ஜமாத் நிர்வாக சபை பொதக்குடி திருவாரூர் மாவட்டம் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். முஹிதீன் ஆண்டவர் பள்ளிவாசல் மஸ்ஜித் ரஹமத் எலந்தங்குடி மயிலாடுதுறை மாவட்டம் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். ஜாமியா மஸ்ஜித் கிளியனூர் மயிலாடுதுறை மாவட்டத்தை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். நீடூர் நெய்வாசல் ஜாமியா மஸ்ஜித் நிர்வாகிகளை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். முஹிதீன் ஆண்டவர் பள்ளிவாசல் ஆக்கூர் மயிலாடுதுறை மாவட்டத்தை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். ஜும்மா பள்ளி புத்தாநத்தம் மணப்பாறை தாலுகாவை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். பீமநகர் மாநில நிர்வாகிகள் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மாவட்டத்தினுடைய தலைவர் செயலாளர்களும் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பீமநகர் முஸ்லிம் சுன்னத்துல் ஜமாத் துருப்பு பள்ளிவாசல் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மஸ்ஜிதே கலீலியா சாநகர். இந்த விருது வாங்கினவங்க அப்படியே கொஞ்சம் கீழே இறங்கிருங்க.
கரும்பு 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 வண்டி வருது பாருங்க, கரும்பு. எல்லா மாநாட்டுக்கு வந்த மக்கள் கும்பகோணத்திலே மாநாட்டு திடல் மாநாடு முடிந்து பஸ்ஸுக்காக காத்திருக்கும் அதிரை மக்கள்.
ஆஹ் நண்பு உறவினர்களுக்கு, அதிரைவாசிகளுக்கு என்னுடைய இனிய சலாம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. எல்லாரும் Creativity சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதை தொடர்ந்து பாருங்க, அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நம்மளுடைய ஊருடைய நல்ல விஷயங்களை வந்து எடுத்து சொல்றதுக்கு ஒரு முன்னாதாரணமா முன் உதாரணமா காக்கா இருக்காப்புல. சந்தோஷம்.